நிறுத்தியிருந்த ஜேசிபி வாகனத்தை திருடிச் சென்ற பலே திருடன் துரிதமாக துரத்தி பிடித்த திருப்பட்டினம் போலீசார். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியைச் சேர்ந்த சுவைக்கின் ராஜ் என்பவர் காரைக்கால் தனியார் துறைமுகத்தில் ஒப்பந்த அடிப்படையில் செயல்படும் தனக்கு சொந்தமான ஜேசிபி வாகனத்தை காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினத்தை அடுத்த போலகம் பகுதியில் உள்ள தொழிற்பேட்டை மைதானத்தில் நிறுத்திவிட்டு அருகில் உள்ள கடைக்கு சென்று வந்துள்ளார். அவர் திரும்ப வந்து பார்த்தபோது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஜேசிபி வாகனத்தை காணவில்லை. உடனடியாக திருப்பட்டினம் காவல் நிலையத்திற்கு தொடர்பு கொண்டு தகவலை தெரிவித்துள்ளார். இதையடுத்து ரோந்து பணியில் இருந்த 2 காவலர்கள் சம்பவ இடத்திற்கு வந்தனர். காவலர்களின் உதவியுடன் சென்று தனது ஜேசிபி வாகனத்தை துரத்தி பிடித்து சம்பந்தப்பட்ட நபரை காவல் நிலையம் அழைத்து வந்தனர். அவரை விசாரித்ததில் அவர் நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை பகுதியைச் சேர்ந்த ராஜவேல் என்பதும் இவர் மீது பல்வேறு பகுதிகளில் வழிப்பறி, சாராயம் கடத்துதல், அடிதடி உள்ளிட்ட வழக்குகள் இருப்பதும் தெரியவந்தது. இதனையடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்த திருப்பட்டினம் போலீசார் காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காரைக்கால் கிளை சிறையில் அடைத்தனர். துரிதமாக செயல்பட்டு திருடப்பட்ட ஜேசிபி வாகனத்தை மீட்டு குற்றவாளியை கைது செய்துள்ள திருப்பட்டினம் காவலர்களுக்கு சமூக ஆர்வலர்கள் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர்.